சரி, ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நீங்க வந்து RUSSIAல இருக்கீங்க, St. Petersburg நகரத்துல. ஜனவரி 31, 2026 அன்னைக்கு ராத்திரி. நல்ல குளிர். வானத்தை அண்ணாந்து பாக்குறீங்க. அங்க வந்து ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல, ஆமா, நாலு நிலா தெரியுது.
நாலா?
என்ன நினைப்பீங்க? இது ஏதோ கனவா இல்ல சினிமா ஷூட்டிங்கா?
ஆனா இது நிஜமாவே நடந்தது.
அதுதான். அதோட போட்டோ வீடியோ எல்லாம் சோஷியல் மீடியால பயங்கர வைரல் ஆச்சு. பார்த்தவங்க சிலருக்கு ஒரே ஆச்சரியம், சிலருக்கும் என்னடா இதுன்னு ஒரு சின்ன ஷாக்கு. இன்னைக்கு நாம இத பத்தி தான் ஆழமா பார்க்க போறோம். நமக்கு கிடைச்ச சில news reports, social media comments, அப்புறம் ஒரு டீடைல்டான அறிவியல் கட்டுரை எல்லாம் நம்ம கிட்ட இருக்கு. இது உண்மையிலே நாலு நிலாவா, இல்ல நம்ம கண்ணை ஏமாத்துற ஏதாச்சும் தந்திரமா? இந்த மர்மத்துக்கு பின்னால இருக்கிற அறிவியலை இப்ப நாம அலசி ஆராயலாம்.
வணக்கம். நிச்சயமா இது பார்க்கறதுக்கே ஏதோ அமானுஷ்யம் மாதிரி தெரிஞ்சாலும் இதுக்கு பின்னாடி ரொம்ப அழகான எளிமையான ஒரு அறிவியல் இருக்கு. இந்த மாதிரி ஒரு நிகழ்வை புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மள சுத்தி இருக்கிற உலகத்தையே நம்ம வேற மாதிரி பார்க்க ஆரம்பிப்போம். இன்னைக்கு அந்த பார்வைய உங்களுக்கு கொடுக்க முயற்சி பண்றோம்.
சூப்பர். முதல்ல அங்க என்னதான் நடந்துச்சுன்னு ஆரம்பிக்கலாம். மக்கள் பார்த்த அந்த காட்சி எப்படி இருந்துச்சு?
போட்டோக்கள்ல பார்க்கும்போது ரொம்ப தெளிவா தெரியுது. நடுவுல நம்மளோட உண்மையான நிலா இருக்கு.
சரி.
அதுக்கு ரெண்டு பக்கமும் கொஞ்சம் தள்ளி ரெண்டு பிரகாசமான ஒளி புள்ளிகள்.
இதுவே ஆச்சரியம்தான். ஆனா சில போட்டோக்கள்ல அந்த ஒளி புள்ளிகளுக்கு மேலையும் கீழையும் இன்னும் ரெண்டு புள்ளிகள் தெரியுதே.
ஆமா, அதனால தான் மொத்தமா நாலு நிலா மாதிரி ஒரு தோற்றம் உருவாகுது.
சோஷியல் மீடியால வந்த கமெண்ட்ஸ் இன்னும் சுவாரஸ்யமா இருந்துச்சு.
என்ன சொன்னாங்க?
ஒருத்தர் இது ஏதோ ஏலியன்ஸ் வர்றதுக்கான சிக்னலா இருக்கும்னு எழுதியிருந்தாரு.
ஹஹா, அது எப்போதுமே இருக்கும்.
இன்னொருத்தர் பைபிள்ல சொல்லப்பட்ட கடைசி காலத்துக்கான அறிகுறிகள்ல இதுவும் ஒண்ணுன்னு ரொம்ப சீரியஸா சொல்லியிருந்தாரு.
ஓ.
ஆனா நிறைய பேர் என் வாழ்க்கையிலேயே பார்த்த மிக அழகான காட்சி இதுன்னு மெய்மறந்து போயிருந்தாங்க. ஒருத்தர் மட்டும் எனக்கு இந்த மாதிரி திகில் கனவு அடிக்கடி வரும், இப்ப நேர்ல பாத்துட்டேன்னு காமெடியா சொல்லியிருந்தாரு.
மக்களின் கற்பனை எல்லா திசையிலையும் போயிருக்கு.
ஆமா.
இந்த மாதிரி எதிர்வினைகள் ரொம்ப இயல்பானது தான். ஏன்னா நம்ம மூளை நமக்கு பழக்கம் இல்லாத ஒரு விஷயத்தை பார்க்கும்போது அதுக்கு ஒரு விளக்கம் தேட முயற்சி பண்ணும்.
அது கிடைக்காதப்போ
அந்த விளக்கம் கிடைக்காதப்போ ஒன்னு அதை தெய்வீகமா பார்க்கும், இல்லைன்னா பயப்பட ஆரம்பிக்கும். ஆனா இது ரெண்டுமே தேவையில்லை. இது நம்ம வளிமண்டலம் நமக்கு காட்டுற ஒரு மேஜிக் ஷோ.
மக்கள் இத தெய்வீக அடையாளம்னு சொல்ற அளவுக்கு போயிருக்காங்கன்னா இது எவ்வளவு சக்தி வாய்ந்த காட்சியா இருந்திருக்கும்னு புரியுது.
ஆமா.
ஆனா அறிவியல் உலகத்துல இதுக்கு தெய்வீகம் என்பதை விட அழகான ஒரு விளக்கம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது என்ன? What's the trick behind this magic?
அந்த அழகான விளக்கத்தோட பேரு பாரசெலினி. பாரசெலீன்.
Paraselene.
ஆமா, இது ஒரு கிரேக்க வார்த்தை. பாரான்னா பக்கத்தில், செலினின்னா நிலா.
ஓ.
ஓ, நிலவுக்கு பக்கத்தில்.
ஆமா, அதேதான்.
சிம்பிள்.
அதாவது நிலாவுக்கு பக்கத்தில் அர்த்தம். இதுக்கு போலி நிலா அல்லது மாக் மூன்னு இன்னொரு பேரும் இருக்கு.
அப்போ இது புதுசா உருவான நிலாக்கள் கிடையாது.
நிச்சயமா கிடையாது. இது ஒரு ஒளியியல் தோற்றப்பிழை, அதாவது ஒரு ஆப்டிக்கல் இல்யூஷன்.
ஆப்டிக்கல் இல்யூஷனா? இது எப்படி நடக்குது?
இதுக்கு முக்கிய காரணம் நம்ம பூமிக்கு மேல ரொம்ப உயரத்துல மிதந்துகிட்டு இருக்கிற சின்ன சின்ன பனிப்படிகங்கள், ice crystals.
பனிப்படிகங்களா?
ஆஹா, சுமார் 20,000 அடி உயரத்துக்கு மேல சிரஸ் அப்படின்னு சொல்லப்படுற மெல்லிய மேகங்கள்ல கோடிக்கணக்கான பனிப்படிகங்கள் மிதக்கும்.
ஓகே, அந்த சிரஸ் மேகங்கள் ரொம்ப லேசா இறகு மாதிரி இருக்கும் இல்லையா?
ஆமா, அதேதான்.
ஓகே, அந்த ice crystals. எனக்கு இப்போ ஸ்கூல் science லேப் ஞாபகம் வருது. ஒரு முப்பட்டை, அதாவது பிரிசம் வச்சு சூரிய ஒளிய பிரிச்சு 7 நிறங்களா காட்டுவாங்க இல்லையா? கிட்டத்தட்ட அதே மாதிரி தானா? ஆனால் இங்கே நிறத்தை பிரிக்காம நிலாவே ரெண்டா காட்டுது, அப்படிதானா?
மிக சரியா சொன்னீங்க. அதே கான்செப்ட் தான். அந்த பனிப்படிகங்கள் பெரும்பாலும் தட்டையான அருங்கோண வடிவத்துல இருக்கும், hexagonal ஷேப்.
அருங்கோண வடிவமா? சரி.
கற்பனை பண்ணி பாருங்க, லட்சக்கணக்கான சின்னஞ்சிறிய 6 பக்கங்கள் கொண்ட கண்ணாடிகள் வானத்துல மிதக்குது.
வாவ்!
நிலாவிலிருந்து வர்ற ஒளி இந்த அருங்கோண படிகங்கள் மேல படும்போது அது ஒரு முப்பட்டை மாதிரி செயல்பட்டு ஒளிய லேசா வளைக்குது. அதாவது ஒளி விலகல், ரீஃப்ராக்ஷன் நடக்குது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த ஒளி ஒரு குறிப்பிட்ட கோணத்துல தான் வளையும். அதுதான் 22 டிகிரி.
22 டிகிரி.
ஆமா, இதனால உண்மையான நிலாவுக்கு ரெண்டு பக்கமும் சரியா 22 டிகிரி தள்ளி ரெண்டு பிரகாசமான ஒளி புள்ளிகள் உருவாகுது. இதுதான் நாம பார்க்கிற போலி நிலாக்கள். இதுதான் பாரசலினியோட அடிப்படை அறிவியல்.
ஒரு நிமிஷம், இங்க தான் எனக்கு கொஞ்சம் புரியல. பனிப்படிகங்கள் ஒளிய வளைக்குது, அதனால நிலாவுக்கு ரெண்டு போலி நிலா தெரியுது. இது ஓகே. ஆனா நாலு எப்படி வரும்? Were there two layers of clouds or something? Where did the extra two come from? இங்க கணக்கு இடிக்குதே.
அருமையான கேள்வி. இதுதான் இந்த நிகழ்வை சாதாரண பாரசலினிலிருந்து ஒரு மிக மிக அரிதான நிகழ்வா மாத்தின விஷயம்.
ஓ, அப்படியா?
நீங்க கேட்ட மாதிரி ரெண்டு லேயர் மேகம்லாம் தேவையில்லை, ஒரே லேயர் தான். ஆனா அந்த பனிப்படிகங்கள் காத்துல மிதக்கும்போது ஒரே இடத்துல நிலையா இருக்காது இல்லையா?
ஆ, லேசா ஆடும்.
ஆமா, அதுதான். அது லேசா மேலும் கீழும் ஆடும், ஒரு மாதிரி தடுமாறும், வாபுள் ஆகும். இதை இப்படி கற்பனை செய்து பாருங்க. ஒரு சின்ன கண்ணாடி எடுத்து உங்க வீட்டு சுவத்துல சூரிய ஒளிய பிரதிபலிக்கிறீங்க.
கண்ணாடிய நிலையா புடிச்சா சுவத்துல ஒரே ஒரு பிரகாசமான புள்ளி தெரியும். இதுதான் இரண்டு போலி நிலவுகள் கொண்ட சாதாரண பாரசலினி.
சரி, இப்போ அந்த கண்ணாடிய மெதுவா மேலும் கீழும் அசைச்சா என்னாகும்? அந்த ஒளி புள்ளி ஒரு சின்ன கோடு மாதிரி நீளமா தெரியுமா?
ஆமாம், தெரியும். ஒரு நீள்வட்ட வடிவம் மாதிரி வரும்.
அதுதான் இங்கேயும் நடந்துச்சு. பனிப்படிகங்கள் லேசா மேலும் கீழும் அசைஞ்சதால ஒவ்வொரு பக்கத்திலும் உருவான அந்த ஒளிப்புள்ளி ஒரு புள்ளி மாதிரி இல்லாம செங்குத்தா கொஞ்சம் நீண்டு ஒரு கோடு மாதிரி ஆகிடுச்சு.
ஓ, Okay okay.
அந்த நீளமான ஒளியோட மேல் முனையும் கீழ் முனையும் ரொம்ப பிரகாசமா தெரிஞ்சுது.
ஆஹா.
இதனால நிலாவோட ஒவ்வொரு பக்கத்துலயும் ஒரு புள்ளிக்கு பதிலா ரெண்டு புள்ளிகள் தெரிஞ்சுது. ஆக ரெண்டு பக்கமும் சேர்த்து நாலு புள்ளிகள். இதுதான் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்ல தெரிஞ்ச நான்கு நிலவுகளோட ரகசியம்.
வாவ்! அப்போ இது பல விஷயங்கள் சரியான நேரத்துல சரியான விதத்துல நடக்கறதால உருவாகிற ஒரு விஷயம். பனிப்படிகங்களோட வடிவம், அதோட அசைவு, ஒளியோட கோணம் எல்லாம் கச்சிதமா அமையணும்.
மிகச்சரி. இதனால தான் இது ரொம்ப ரொம்ப அரிதானது.
அப்ப அந்த காலத்துல அறிவியல் விளக்கம் இல்லாதப்போ இதை எப்படி பார்த்திருப்பாங்கன்னு யோசிக்கவே சுவாரஸ்யமா இருக்கு.
நிச்சயமா. பண்டைய காலத்துல இந்த மாதிரி போலி நிலாக்களையோ அல்லது போலி சூரியன்களையோ பார்க்கறது பெரும்பாலும் ஒரு அபசகுணமா இல்லன்னா ஒரு பெரிய மாற்றத்துக்கான அறிகுறியா பார்க்கப்பட்டது.
அப்படியா?
ஆமா. உதாரணமா ரோமானிய வரலாற்றுல பல சந்திரன்கள் அல்லது சூரியன்கள் வானத்துல தோன்றுவது ஒரு பெரிய போர் வரப்போறதுக்கோ அல்லது ஒரு அரசர் இறக்க போறதுக்கோ அறிகுறியா கருதப்பட்டது.
ஓ!
ஷேக்ஸ்பியரோட நாடகங்கள்ல கூட இந்த மாதிரி வானியல் நிகழ்வுகள் பூமியில நடக்க போற குழப்பங்களோட முன்னறிவிப்பா குறிப்பிடப்பட்டிருக்கும்.
அப்போ ஒரு அழகான இயற்கை நிகழ்வ அத புரிஞ்சுக்க முடியாததால ஒரு கெட்ட சகுனமா பார்த்திருக்காங்க.
ஆமா. ஆனா எல்லா கலாச்சாரத்திலயும் அப்படி இல்ல. சில வட அமெரிக்க பழங்குடியினர் இந்த போலி சூரியன்களை வரவிருக்கும் கடுமையான குளிர்காலத்துக்கான எச்சரிக்கையா பார்த்தாங்க.
இதுல ஒரு லாஜிக் இருக்கே.
ஆமா, இதுல ஓரளவு அறிவியல் உண்மையும் இருக்கு. ஏன்னா இந்த நிகழ்வு உருவாக காரணமான பனிப்படிகங்கள் குளிர்காலத்துல தான் அதிகமா உருவாகும். சோ அவங்க அதை ஒரு வானிலை முன்னறிவிப்பா பயன்படுத்தியிருக்காங்க. பயமுறுத்தலா பார்க்காம ஒரு தகவலா பார்த்திருக்காங்க.
சூப்பர். அப்போ இந்த பாரசிலீனிங்கிறது வளிமண்டல ஒளியியல்னு சொல்ற ஒரு பெரிய குடும்பத்துல ஒரு உறுப்பினர் மாதிரி.
கரெக்ட்.
இது போல வேற என்னென்ன நிகழ்வுகள் இருக்கு?
நிறைய இருக்கு. ஒளி வளிமண்டலத்துல எதன் மீது மோதுகிறது என்பதை பொறுத்துதான் இந்த மாயாஜாலங்கள் எல்லாம் நடக்குது. மிகச்சிறிய காற்று மூலக்கூறுகளில், அதாவது நைட்ரஜன், ஆக்சிஜன்ல சூரிய ஒளி மோதினா அது நீல நிற ஒளிய மட்டும் நாலா பக்கமும் சிதறடிக்குது. அதனால தான் நமக்கு வானம் நீல நிறமா தெரியுது.
சரி.
ஆனா அதே ஒளி பனிப்படிகங்கள் மாதிரி கொஞ்சம் பெரிய ஒரு குறிப்பிட்ட வடிவம் இருக்கிற பொருட்கள் மேல மோதும்போது அது ஒளிய ஒரு கண்ணாடி மாதிரி வளைக்குது அல்லது பிரதிபலிக்குது.
ஓகே.
அப்போதான் இந்த பாரசெலினி, சூரியனைச் சுற்றி தெரியும் ஒளிவட்டம், அதாவது ஹேலோ, இந்த மாதிரி நேர்த்தியான வடிவங்கள் உருவாகுது. The medium changes the message of the light.
அப்போ அந்த பனிப்படிகங்களால உருவாகிற வேற ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு ஏதாவது சொல்லுங்களேன்.
ஒளித்தூண்கள், லைட் பில்லர்ஸ்னு சொல்லுவாங்க.
ஒளித்தூண்களா?
ஆமா, அதுவும் ரொம்ப அற்புதமான ஒரு காட்சி. சில சமயங்கள்ல சூரியன் உதிக்கும் போதும் மறையும் போதும் சூரியனுக்கு நேரா மேல வானத்தை நோக்கி ஒரு பெரிய ஒளிக்கற்றை போன மாதிரி ஒரு தூண் தெரியும்.
கேட்கவே பிரமிப்பா இருக்கு.
இதுக்கும் காரணம் காத்துல மிதக்கிற தட்டையான பனிப்படிகங்கள் சூரிய ஒளிய ஒரு சேர கீழ் நோக்கி பிரதிபலிக்கிறது தான். பார்க்கறதுக்கு ஏதோ வானத்துல இருந்து ஒரு பெரிய டார்ச் லைட் அடிச்ச மாதிரி இருக்கும்.
சரி, இப்ப மறுபடியும் நம்ம நிலாவுக்கு வருவோம்.
சூரியனை சுத்தி இந்த மாதிரி சன்டாக்ஸ் வர்றது கொஞ்சம் சகஜம்னு சொல்றாங்க. ஆனா நிலாவை சுத்தி இந்த பாரசெலினி வர்றது ஏன் அவ்ளோ அரிது?
காரணம் ரொம்ப சிம்பிள் தான், வெளிச்சம்.
வெளிச்சமா?
ஆமா, சூரியனோட ஒளியோட ஒப்பிடும்போது நிலாவோட ஒளி பல்லாயிரம் மடங்கு கம்மி. நிலாக்கு சொந்தமா ஒளி கிடையாது, அது சூரிய ஒளியே பிரதிபலிக்குது இல்லையா?
ஆமா.
அந்த மங்கலான வெளிச்சம் 20,000 அடி உயரத்தில் இருக்கிற பனிப்படிகங்கள் மேல பட்டு வளைக்கப்பட்டு மறுபடியும் பூமிக்கு வந்து நம்ம கண்ணுக்கு தெரியணும். அதுவும் பிரகாசமா தெரியணும்.
ஓ, இது நடக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப கச்சிதமான சூழல் தேவை.
எக்ஸாக்ட்லி.
அப்போ செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்ல அந்த கச்சிதமான சூழல் அமைஞ்சிருக்கு. அது என்ன?
ஆமா, அன்னைக்கு ராத்திரி அங்க பல விஷயங்கள் சரியா அமைஞ்சது. ஒன்னு, வானம் ரொம்ப தெளிவா இருந்துச்சு, மாசு இல்ல.
சரி.
ரெண்டாவது, குளிர் காரணமா வளிமண்டலத்தோட மேலடுக்குல சரியான அருங்கோண வடிவத்துல சரியான அடர்த்தியில பனிப்படிகங்கள் உருவாகி இருந்துச்சு.
மூணாவது.
மூணாவது, நிலவு அடிவானத்துக்கு பக்கத்துல கொஞ்சம் தாழ்வா இருந்துச்சு. நிலவு அடிவானத்துல இருக்கும்போது அதோட ஒளி நம்ம கண்ணுக்கு வர்றதுக்கு முன்னாகி வளிமண்டலத்தோட தடிமனான பகுதி வழியா வரணும். இது அந்த போலி நிலவுகளோட பிரகாசத்தை இன்னும் அதிகமாக்கி காட்டுச்சு.
ஓ, எல்லா காரணிகளும் ஒன்னா சேர்ந்ததால தான் அந்த அரிதிலும் அரிதான 4 நிலவு காட்சி நமக்கு கிடைச்சது.
ஆமா.
அப்போ இது ஒரு அழகான காட்சி மட்டும்தானா, இல்ல இந்த நிகழ்வை பார்த்து நம்மால வேற ஏதாவது தெரிஞ்சுக்க முடியுமா? உதாரணமா வானிலை மாதிரி.
நிச்சயமா தெரிஞ்சுக்கலாம். இதுல ஒரு சுவாரஸ்யமான நாட்டுப்புற வானிலை அறிவியலும் இருக்கு.
அப்படியா?
இந்த பாரசலீனியை உருவாக்குற சிரஸ் மேகங்கள் பெரும்பாலும் ஒரு பெரிய புயல் அமைப்புக்கு முன்னாடி வர்ற முதல் அறிகுறி.
ஓ.
அதாவது இந்த மாதிரி நிலாவை சுத்தி ஒளிவட்டமோ அல்லது போலி நிலாக்களோ தெரிஞ்சா அடுத்த 24ல இருந்து 48 மணி நேரத்துக்குள்ள மழை வர்றதுக்கோ அல்லது வானிலை மாறுறதுக்கோ வாய்ப்பு இருக்குன்னு ஒரு பழைய நம்பிக்கை இருக்கு.
இது அறிவியல் ரீதியாவும் உண்மையா?
ஓரளவுக்கு உண்மைதான். சோ இது வெறும் அழகான காட்சி மட்டும் இல்ல, வரப்போற வானிலை மாற்றத்துக்கான ஒரு நேச்சுரல் இண்டிகேட்டர்.
ஆக மொத்தத்துல செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்ல மக்கள் பார்த்த அந்த 4 நிலவுகள் ஏலியன்ஸோ அமானுஷமோ கிடையாது.
கிடையாது.
அதுக்கு பேரு பாரசெலினி. உயரமான மேகங்கள்ல மிதக்கிற லட்சக்கணக்கான அருங்கோண பனிப்படிகங்கள் நிலாவோட ஒளிய 22 டிகிரி கோணத்துல வளைக்கிறதால உருவாகிற ஒரு ஆப்டிக்கல் இல்யூஷன். அந்த படிகங்கள் லேசா ஆடினதால 2க்கு பதிலா 4 போலி நிலவுகள் தெரிஞ்சிருக்கு.
சரியா சொன்னீங்க. இது பயப்பட வேண்டிய விஷயமோ கெட்ட சகுனமோ கிடையாது.
இது
இது ஒளி, பனி, வானிலை இந்த மூணும் சேர்ந்து நடத்துற ஒரு அழகான நாடகம். நம்ம வளிமண்டலம் எவ்வளவு சிக்கலான, ஆனா அதே சமயம் எவ்வளவு பிரமிக்க வைக்கிற விஷயங்களை செய்யக்கூடியதுங்கிறதுக்கு இது ஒரு சிறந்த உதாரணம்.
கடைசியா உங்களுக்கு ஒரு சிந்தனை. இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் இதுதான். வானத்துல நீங்க பாக்குற பெரும்பாலான அதிசயங்கள் ஏதோ பிரம்மாண்டமான சக்தியால நடக்கறதில்ல.
ஆமா.
அது ஒளி நம்ம கண்ணுக்கு தெரியாத மிகச்சிறிய துகள்கள் மேல மோதும்போது நடக்கிற ஒரு எளிய நாடகம்தான்.
ஆமா, அந்த துகள்கள் வளிமண்டலத்துல இருக்கிற வாயு மூலக்கூறுகளா இருந்தா வானம் நீல நிறமா தெரியுது.
சரி.
அதுவே சின்ன நீர்த்துளிகளா இருந்தா அழகான வானவில் வருது.
ஆமா.
அதுவே உயரத்துல மிதக்கிற அருங்கோண பனிப்படிகங்களா இருந்தா இதோ இப்படி நாலு நிலாவு கூட தெரியுது. அந்த மேஜிக் வானத்துல இல்ல, ஒளிக்கும் அந்த சின்னஞ்சிறிய துகள்களுக்கும் நடக்கிற அந்த சந்திப்புல தான் இருக்கு.
அடுத்த முறை நீங்க வானத்தை அண்ணாந்து பாக்கும்போது அது வெறும் காலி இடம்னு நினைக்காதீங்க. அது ஒளிக்கதிர்கள் கோடிக்கணக்கான துகள்கள் மேல பட்டு சிதறி வளைஞ்சி பிரதிபலிச்சு உருவாகிற ஒரு பிரம்மாண்டமான கேன்வாஸ். இன்னைக்கு நாலு நிலா தெரிஞ்சது. நாளைக்கு இன்னும் என்னென்ன மாயாஜாலங்கள் நம்ம கண் முன்னாடி தோன்றதுக்காக சரியான தருணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கோ.
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ராத்திரி RUSSIAவுல St. Petersburg நகரத்துல வானத்தை பார்த்தவங்களுக்கெல்லாம் ஒரு பயங்கர ஆச்சரியம். அங்க வானத்துல ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல, நாலு நிலா தெரிஞ்சிருக்கு. யோசிச்சு பாருங்க, இது எப்படிங்க சாத்தியம்? வாங்க, இந்த மர்மத்துக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இத நேர்ல பார்த்த ஒருத்தர் சோஷியல் மீடியால இப்படிதான் சொல்லியிருக்காரு, ஏதோ ஒரு science ஃபிக்ஷன் படத்தோட சீன் மாதிரி இருந்துச்சுன்னு. அந்த ஒரு வரியே போதும் அவங்க எவ்வளவு பிரமிச்சு போயிருப்பாங்கன்னு புரிஞ்சுக்க. இந்த விஷயம் இன்டர்நெட்ல காட்டு தீ மாதிரி பரவிடுச்சு. மக்கள் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. சில பேர் அடடா இது கடவுளோட அற்புதம்னு சொன்னாங்க. இன்னும் சிலரும் ஐயோ இது ஏதோ கெட்டதுக்கு அறிகுறின்னு பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. சிலருக்கு இது ஒரு திகில் கனவு மாதிரி கூட இருந்திருக்கு. அப்போ நம்ம எல்லாருக்கும் வர முதல் கேள்வி இதுதான், நிஜமாவே RUSSIAவுக்கு புதுசா 3 நிலா கிடைச்சிருச்சா? என்னதான் நடந்துச்சாங்க? வாங்க, இந்த மர்மத்துக்கு பின்னால் இருக்கிற அறிவியலை பத்தி பார்க்கலாம். இந்த மர்மமான காட்சிக்கு ஒரு அறிவியல் பெயர் இருக்கு. விஞ்ஞானிகள் இத மூன் டாக்ஸ்னு சொல்றாங்க, அதாவது போலி நிலவுகள்னு அர்த்தம். இதோட அதிகாரப்பூர்வ பெயர் Paraselene. இது ஒண்ணும் இல்லைங்க, நம்ம வளிமண்டலத்துல நடக்கிற ஒரு ஆப்டிக்கல் இல்யூஷன், அதாவது ஒரு விதமான தோற்ற மயக்கம். நிஜத்துல அங்க புதுசா நிலா எதுவும் வரல. நிலாவோட ஒளி நம்ம கண்ணோட விளையாடுற ஒரு அழகான விளையாட்டு தான் இது. இதை இன்னும் சுலபமா புரிஞ்சுக்கணுமா? நம்மள பல பேர் சூரியனை சுத்தி ஒரு ஒளிவட்டம் வர்றத பார்த்திருப்போம் இல்லையா? அத சன் டாக்ஸ்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் இந்த மூன் டாக்ஸும். ஆனா இது ரொம்ப ரொம்ப அரிதா நடக்கும். ஏன்னா சூரியனோட ஒளியை விட நிலாவோட ஒளி ரொம்பவே கம்மி இல்லையா? அதான் காரணம். சரி, இந்த அழகான மாயாஜாலம் எப்படி நடக்குது? வாங்க, இத ஒரு சமையல் குறிப்பு மாதிரி பாப்போம். இந்த டிஷ் செய்ய நமக்கு மூணே மூணு முக்கியமான பொருட்கள் தேவை. முதலாவதா, அடிவானத்துல நல்லா பிரகாசமா ஒரு நிலா இருக்கணும். ரெண்டாவதா, வானத்துல ரொம்ப உயரத்துல மெல்லீசா சில மேகங்கள் இருக்கணும். மூணாவதா, இதுதான் ரொம்ப முக்கியம், அந்த மேகங்களுக்குள்ள லட்சக்கணக்கான அறுகோண வடிவ பனித்துகள்கள் மிதந்துட்டு இருக்கணும்.
இப்ப நீங்க பாக்குறதுல ஒரு பக்கம் நமக்கு வெளிச்சம் கொடுக்கற நிலா இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த மாயாஜாலம் நடக்க போற இடமான அந்த உயரமான மேகங்கள் இருக்கு. இந்த மேகங்கள்லாம் தரையிலிருந்து கிட்டத்தட்ட 20,000 அடி உயரத்துல இருக்கும். இந்த மேஜிக்கை செய்யறதே அந்த மேகத்துக்குள்ள இருக்கிற குட்டி குட்டி பனித்துகள்கள் தான். அதுக்கு தட்டையா அறுகோண வடிவத்துல இருக்கிறதால ஒவ்வொன்றும் ஒரு சின்ன பிரிசம் மாதிரி வேலை செஞ்சு நிலாவோட ஒளிய வளைச்சு பிரிக்குது. இந்த ஒளி சும்மா வளைஞ்சு போகாது. அதுக்குன்னு ஒரு கணக்கு இருக்கு. மிகச்சரியா 22 டிகிரி கோணத்துல தான் அது வளையும். நிலா வெளிச்சம் இந்த கோடிக்கணக்கான பனி பிரிசம்கள் வழியா போகும்போது இப்படி 22 டிகிரி வளைஞ்சு நிஜ நிலாவோட ரெண்டு பக்கத்துலயும் ரெண்டு பிரகாசமான போலி நிலாக்களை உருவாக்குது. அதனால தான் நமக்கு 4 நிலா இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் கிடைக்குது. இந்த moon dogs மாதிரி வளிமண்டலத்துல நடக்கிற ஆப்டிக்கல் இல்யூஷன்ஸ் நிறைய இருக்கு. பொதுவா இத ஹாலோ, அதாவது ஒளி வட்டம்னு சொல்லுவாங்க. இந்த ஒளி வட்டங்களை பத்தி சில சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு. இது எல்லாமே பனி துகள்களால தான் உருவாகுது. உங்களுக்கு தெரியுமா, ஆன்டி காலத்துல விவசாயிகள் வானத்துல இந்த மாதிரி ஒளி வட்டம் தெரிஞ்சா அடுத்த 24 மணி நேரத்துல மழை வரும்னு கணிச்சாங்களாம். ஏன்னா இந்த மாதிரி மேகங்கள் பொதுவா புயல் வர்றதுக்கான ஒரு அறிகுறி தான். இப்போ சோஷியல் மீடியாவுல வைரல் ஆனதுனால இது ஏதோ புதுசா நடக்கிற விஷயம்னு நீங்க நினைச்சா அது தப்பு. பல நூறு வருஷங்களா மனுஷங்க இந்த அதிசயத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டுட்டு தான் இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, கிபி 637லயே சீனர்கள் இத பத்தி குறிப்புகள் எழுதி வச்சிருக்காங்க. அப்புறம் 1535ல ஸ்வீடன்ல இத ஒரு ஓவியமாவே வரைஞ்சிருக்காங்க. 17ஆம் நூற்றாண்டுல ஐரோப்பிய வானியலாளர்கள் இத பத்தி விரிவாவே விளக்கியிருக்காங்க. சோ இது பல காலமா மனித குலம் கண்டு வசிக்கிற ஒரு விஷயம். ஆக இதெல்லாம் ஏதோ கெட்ட சுகனமோ இல்ல அமானுஷ்யமோ கிடையாது. இது முழுக்க முழுக்க இயற்பியலும் ஒளியும் சேர்ந்து ஆடுற ஒரு அழகான நடனம். அறிவியல் இதுக்கு விளக்கம் கொடுத்தாலும் இத பார்க்கும்போது நமக்கு வர்ற அந்த ஆச்சரியமும் பிரமிப்பும் கொஞ்சம் கூட குறையாது இல்லையா? இந்த மாதிரி ஆப்டிக்கல் இல்யூஷன்கள் வெறும் மனசுல நடக்கிற தந்திரம் மட்டும் இல்ல, அது இயற்பியலோட ஒரு தலை சிறந்த படைப்பு. நம்ம கண்ணு முன்னாடியே இன்னும் என்னென்ன அதிசயங்கள்லாம் ஒளிஞ்சிட்டு இருக்கோ. அடுத்த தடவை நீங்க வானத்தை அண்ணாந்து பார்க்கும்போது யோசிச்சு பாருங்க, இயற்கையோட எந்த ரகசியம் உங்களுக்காக காத்திருக்கோ யாருக்கு தெரியும்?